ஓட்டு கேட்டு வரும்போது மட்டும்தான் வேட்பாளரை தொகுதி பக்கம் பார்க்க முடியுது. அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் அந்த தசவழிக்க வரதில்லைன்னு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. பலாயிரம் கோடி செலவு பண்ணி எலெக்ஷன் நடத்துகிறோம். மக்கள் வெயிலில் கஷ்டப்பட்டு கீழே நின்று ஓட்டு போடுறாங்க, நம்மளை ஜெயிக்க வைக்கிறாங்க. அவங்கள ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா எப்படி? அதனால எல்லா எம்பிக்களும் தன்னோட தொகுதியில் ஒரு ஆஃபீஸ் திறக்கணும். அது இரவு பகலாக திறந்திருக்கணும். 2 ஸ்டாஃப், ஒரு கம்ப்யூட்டர் போதும். 3 ஷிஃப்ட்டில் மொத்தம் 6 ஒர்க்கர்ஸ். இதுதான் பேசிக் செட்டப். சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பந்தமாக மக்கள் பெட்டிஷன் எப்போ கொண்டு வந்தாலும் அதை வாங்கிட்டு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும். படித்தவங்க இமெயில் மூலமாக பெட்டிஷன் அனுப்பலாம். அப்போ தான் மக்கள் என்ன பிரச்சனையில் கஷ்டப்பட்டு இருக்காங்கிறது புரியும். அதே பிரச்சனையை இந்த எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் தக்க சான்றுகளோட பேசி அதுக்கான பரிகாரத்தையும் தேடிக்கலாம். அப்புறம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை தன்னோட தொகுதி மக்களை இந்த எம்பிக்கள் நேரடியாக சந்திக்கணும், கலந்தாய்வு கூட்டம் நடத்தணும். இது என்னோட ஆர்டர் அப்படின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொன்னால் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும்ல? 6 சட்டமன்ற தொகுதி சேர்ந்தது தான் ஒரு பாராளுமன்ற தொகுதி. அப்படி பார்த்தா இதில் 6 ஆஃபீஸ் இருக்கணும். இல்லைனா இது மாதிரி ஒரு ஆஃபீஸ் முழு நேரமாக இயங்கணும். நான் இருக்கிற தென்சென்னை தொகுதியில் இது மாதிரி ஒரு ஆஃபீஸ் இருக்கான்னு நெட்டில் தேடி பார்த்தேன், நண்பர்கள்ட்ட கேட்டு பார்த்தேன், யாருக்குமே தெரியல.